ஹீரோ ரகு படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே பெயரை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது என்னன்னா,
மல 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 மல.
தமிழ்நாட்டுக்குள்ள கன்னு எல்லாரோட பையிலையும் கையிலையும் இருக்கணும்னு வில்லன்ஸ் நாலு கண்டெய்னர் ஃபுல்லா கன்னோட தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. இதை என்ஐஏ தடுக்க பாக்குறாங்க. வில்லன்ஸ் ரெண்டு பேரும் ரோட்ல இறங்கி சண்டை போட்டு சிசிடிவிக்கே தெரியாம கண்டெய்னர் எடுத்துட்டு ஓடிடுறாங்க. என்ஐஏ ஹெட்டுக்கு அடிபட்டுருது. ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துடுறாங்க. ரகுவும் லவ்வர் கழட்டி விட்டாலேன்னு உயிர் தியாகம் பண்ண போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்ந்திருக்காரு. ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து பெட்ல அட்மிட் ஆயிருக்காங்க ஜோடியா. ரகு இன்னசென்ட்டா ஹெட்டு கிட்ட தன்னோட லட்சியமே சாவுறதுதான், மாலதி இல்லைன்னா எனக்கு சாவுதான்னு தன்னோட பிளாஷ்பேக்கா அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
கல்யாணம் செஞ்சுக்கணும். இதுவல்லவா லட்சியம்.
ரகு யாருக்கு உதவினாலும் பறந்து பறந்து போய் ஹெல்ப் பண்றாரு. அதனால ஹீரோயினுக்கு பிடிச்சு போகுது. அதனால ரெண்டு பேரும் பேசுறாங்க, பழகுறாங்க, அடுத்து லவ் பண்றாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருது. ஹீரோயின் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே டைம்ல நிறைய எமர்ஜென்சி கேஸ் வந்துடுறாங்க. அங்க வேற ரகு பாக்குற எல்லாத்தையுமே அம்மா அப்பா ஆன்ட்டின்னு ஓடி ஓடி போய் உதவி பண்றாரு. இதை பாக்குற ஹீரோயினுக்கு ரகு மேல டவுட் வருது. அவரை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது ரகுவுக்கு ஃபெக்கோலி டெலியூஷனுங்கிற மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு. அதனால தான் யாருக்கு ஹெல்ப் பண்ணாலும் தன்னோட ஃபேமிலிக்கே ஹெல்ப் பண்றதா நினைச்சே இவர் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயின் வந்ததுக்கு அப்புறம் ரகு யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால ஹீரோயின் அவரை கழட்டி விட்டுருது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இப்போ அந்த கண்டெய்னர்லாம் எங்க இருக்குங்கிறத கஷ்டப்பட்டு ஹெட் கண்டுபிடிச்சிடுறாரு. அது எம்பிக்கு சொந்தமான கேஸ் பிளான்ட்ல இருக்கு. அதனால டைரக்டா போய் கன்னை எல்லாத்தையுமே அழிக்க முடியாதுன்னு ஹெட் ஃபீல் பண்றாரு. சூசைட் அட்டாக்கு தான் கண்டெய்னர்ஸ் அழிக்கிறதுக்கு ஒரே வழின்னு முடிவு பண்றாரு. ரகுவும் எப்படா சாவலாம்னு அலையிறதுனால அந்த மிஷனுக்கு ரகுட்ட பேசி அனுப்பி வைக்கிறாரு.
வா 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 ஐயா, ஒன்னா போலாம், ஒன்னா.
அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் மனசு மாறி ரகுவை தேடி என்ஐஏ ஆஃபீஸ்க்கு வந்துடுது. ரகு அங்க கண்டெய்னரே இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அந்த டைம்ல ரெண்டு வில்லன்ல ஒரு வில்லன் கன் ஆர்டர் எடுக்க வெளியில போயிடுறான். இன்னொரு டெரர் வில்லன் குடிச்சிட்டு அங்கேயே குப்பரை படுத்து கிடக்கான். ரகு என்ஐஏ ஹெட்டுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல ஹெட்டு டெரர் வில்லனை ஷூட் பண்ணி கொல்ல சொல்றாரு. ரகு முடியாதுங்கிறாரு. இதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எல்லாரையுமே எப்படி ஓட விட்டாங்கிறது தான் Madharasi.